ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம். குரோதி வருஷம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி 16/12/2024 திங்கட்கிழமை சோமவாசரம். பிரதமை திதி 18 நாழிகை 51 வினாடிகை வியாபித்திருக்கிறது. மார்கசீர்ஷ பகுள பிரதமை, அதாவது இன்றைய தினமானது சுக்லபக்ஷம் முடிந்து கிருஷ்ணபக்ஷத்தின் பகுள பிரதமையாக திதி அமைந்துள்ளது. ஸ்ராத்த திதியாக இன்றைய தினம் பிரதமை திதியை இரு ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் 52 நாழிகை 31 வினாடி, அதாவது இரவு பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சுப்ரயோகமானது 48 நாழிகை 4 வினாடிகை வியாபித்திருக்கிறது. கௌளவகரணம் 18 நாழிகை 41 வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 14 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் ஷடசீதி புண்ணிய காலமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஷடசீதி என்பது மாதா மாதம் வரக்கூடிய சங்கிரமணம், அதாவது மாதப்பிறப்புக்கு ஒவ்வொரு பேர் கொடுக்கப்பட்டுள்ளது நமது தர்மசாஸ்திரத்தில். அவைகளில் துலா விஷு, சைத்திர விஷு என்பது சித்திரை மாசத்திற்கும் ஐப்பசி மாதத்திற்கும் பெயராக அமைந்துள்ளது. அதே போல் தை மாதத்திற்கும் ஆடி மாதத்திற்கும் அயனம் என்று பெயர், தட்சிணாயனம் உத்தராயணம் என்று பெயர் கூறுவர். அதே போல் இந்த மாசத்தினுடைய மாசப்பிறப்பிற்கு ஷடசீதி என்று பெயர். ஷடசீதி என்பது மாசப்பிறப்பை குறிக்கிறது. இன்றைய தினம் பிதர்களை உத்தேசித்து ஸ்நானங்கள், தர்ப்பணங்கள், பிண்ட பிரதானங்கள் செய்து போஜனம் செய்வித்து அனுஷ்டிக்க வேண்டிய தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் பிரதமை ஆகியபடியால் இஷ்டி என்று பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஷ்டி என்றால் யாகம் செய்யும் தினம் என்று பொருள். ஒவ்வொரு பிரதமைக்கும் பௌர்ணமிக்கு மறுநாளும் அமாவாசைக்கு மறுநாளும் என்ற இதேபோல் இஷ்டி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இஷ்டி என்றால் யாகம், யாகம் செய்யும் தினம் என்று பொருளாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இன்றைய தினத்தில் பரசுராம ஜெயந்தியானது குறிப்பிடப்பட்டுள்ளதால் இன்றைய தினம் பரசுராமர் அவதாரம் பண்ணியதாக நாம் அறிந்து கொண்டு அவரை பூஜிக்க வேண்டியதான தினமாக நாம் அறிகிறோம்.
மேலும் இன்றைய தினத்திலிருந்து தனுர்மாச பூஜையானது ஆரம்பிக்கப்படுகிறது. தனுர்மாசம் என்றால் மார்கழி மாசத்திற்கு தனுர்மாசம் என்று கூறுவர். இந்த 30 நாளும் தனுர்மாச பூஜை விசேஷமாக அனுஷ்டிக்க வேண்டும். சிவாலயங்களிலும் வைஷ்ணவ ஆலயங்களிலும் மற்ற எல்லா ஆலயங்களிலுமே தனுர்மாச பூஜையானது விசேஷமாக அனுஷ்டிக்கப்படும். 6 கால பூஜை இருக்கும் கோவில்களிலும் அதிகப்படியாக உஷத்கால பூஜையாக இந்த பூஜையானது தனுர்மாச பூஜையாக அனுஷ்டிக்கப்படும். நாமும் கிரகத்தில் நித்தியம் பூஜை செய்து வரும் பழக்கம் இருக்கும் பட்சத்தில் தனுர்மாச பூஜையை நாமும் கிரகத்தில் அனுஷ்டித்து பகவானுக்கு நிவேதனம் செய்து பிறகு மறுபடியும் தினசரி பூஜையை அனுஷ்டிக்க வேண்டும் என்பது நமது பழக்கம். ஆகையால் தனுர்மாச பூஜையை நாம் ஆன்மீகம் என்ற தலைப்பில் வரிசையாக, ஆன்மீகம் என்றால் தினச்சரி என்று பொருள், தினச்சரி என்று பிராதஸ்மரணம் முதல் வரிசையாக பார்ப்போம். நாளைய விசேஷத்தை நாளை பார்க்கலாம். வணக்கம்.